அன்புக்குரியவர்களே, ரமலானுடைய காலம் வந்துவிட்டால் முதல் நாளில் இருந்து கடைசி நாள் வரைக்கும் பேசப்படுற ஒரு விஷயம்தான் Quran. காதுகளால் கேட்கக்கூடிய ஒன்றுதான் Quran. ரமலானுடைய விசேஷமே Quran தான். ஒரு யதார்த்தமான ஒரு விடயத்தை நான் கேள்வியாக கேட்கிறேன், கேள்வியாக உங்களுக்கு முன்வைக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களோட லைஃப்பை அதில் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். எத்தனை Quran உடைய ஆயத்துக்களை நான் காதுகளால் கேட்டேன், எத்தனை Quran உடைய உபதேசங்களை என் காதுகளால் கேட்டேன். விசேஷமாக தராவீஹில், கியாமுல்லையில் எவ்வளோ கேட்டோம். ஆனால் அந்த Quran உடைய ஆயத்துக்கள், நரகத்துடைய ஆயத்துக்கள் வந்தது, சுவர்க்கத்தை சொல்லும் ஆயத்துக்கள் வந்தது, நன்மாராயத்தின் ஆயத்துக்கள் வந்தது, அமலை ஆர்வமூட்டும் ஆயத்துக்கள் வந்தது. எத்தனையோ ஆயத்துக்களை கடந்து கேட்டு வந்தோம். ஏதாவது ஒரு ஆயத் என்னுடைய உள்ளத்தை அசைத்ததா? ஏதாவது ஒரு இடத்தில் என் கண்களில் கண்ணீர் சொட்டு வந்ததா? இதே Quran, இதே ஆயத்துக்கள். அல்லாஹ் Quran இல் சொல்லுகிறான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐதஹு ஹாஷிஅன் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில். இதே Quran ஐ, இதே ஆயத்துக்களை நாங்கள் ஒரு மலையின் மீது இறக்கியிருந்தால் அந்த மலை அல்லாஹ்வின் பயத்தால் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ் நடுநடுங்கி இருக்கும் அந்த மலை. சுப்ஹானல்லாஹ். ஆனால் அதே ஆயத்துக்கள், அதே Quran எங்களுடைய காதுகளில் நாள் தோறும் காதுகளால் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்னும் எங்களுடைய உள்ளம் அசையல்ல. ஏன்? ரெண்டு காரணம். ஒன்று, உள்ளம் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ரெண்டு, கண்கள் கண்ணீரை விட்டும் வற்றி இருக்குது. இந்த உள்ளம் எப்போ சாஃப்ட் ஆகுமோ அப்போ தான் கண்கள் அங்கே தண்ணீர் விடும், கண்களில் கண்ணீர் வர ஆரம்பிக்கும். உள்ளம் மென்மையாகாம, உள்ளம் பாவத்தை விட்டு பரிசுத்தமாகாமல் கண்களில் கண்ணீர் வரமாட்டார். யாருடைய கண்களில் கண்ணீர் வற்றி இருக்கிறதோ அவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளட்டும். கடைசியாக இந்த ரமலான் முடிவதற்கு முன்னாலாவது என் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக வடியும் அளவுக்கு என் உள்ளத்தை நான் மென்மைப்படுத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருங்கள். ஓதப்படும் Quran உடைய ஆயத்துக்கள் எதை ஓதுகிறார்கள் என்பதை கொஞ்சமாவது பாருங்கள், சிந்தியுங்கள். அங்கே நிறைய சம்பவங்கள் ஓதப்படுகிறது. கியாமுல்லையுடைய தொழுகைகளுக்கு சென்றால் அங்கே சம்பவங்களாக இமாம்கள் எடுத்து ஓதுவார்கள். அதை கேளுங்கள். இமாம்களிடத்திலே எதை ஓதப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த உணர்வோடு கேளுங்கள். ஓதப்பட்ட விடயங்களை திருப்பி கேளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலைகள் எப்படி அச்சத்தால் நடுங்கியதோ அது போன்று எங்களுடைய உள்ளங்களும் அந்த பயத்தை எடுத்து Quran உக்கு ஒரு மதிப்பை கொடுத்து உள்ளத்தை அது மென்மைப்படுத்தி கண்களில் கண்ணீர் வரும் அளவுக்கு உள்ளம் மென்மையான பசுமையான உள்ளங்களாக இந்த ரமலானை கொண்டு மாற்றிக்கொள்வோம். வல்லவன் அல்லாஹ் அப்படிப்பட்ட உள்ளமுடையவர்களாக இந்த ரமலானில் எங்களை ஆக்குவானாக.